அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தை நான் உங்களிடத்திலே கொண்டு வருகிறேன். ரெண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள். ஆனாலும் நீங்களும் உங்கள் ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். பாருங்க, கர்த்தர் உங்களை பார்த்து பேசுறாரு. நீ காற்றையும் காண மாட்டாய், நீ மழையையும் பார்க்க மாட்டாய், ஆனா பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். ஆமென். காற்று, மழை, எந்த ஒரு சைன் உன்னுடைய அற்புதம் நடப்பதற்கு நீ எந்த அடையாளத்தையும் பார்க்க மாட்ட, ஆனா அற்புதம் நடக்கும்ன்றார். ஆமென். அது எப்படிங்க? ஏதோ ஒரு சைன் இருந்தா விசுவாசிக்கலாமே, இன்னும் விசுவாசத்தை கூட்டலாமே. ஆண்டவர் என்ன சொல்றாரு? இந்த முறை நீ காற்றையும் பார்க்க மாட்ட, மழையும் பார்க்க மாட்ட, இந்த முறை எந்த அடையாளமும் நீ பார்க்க மாட்ட, ஆனா அற்புதம் நடக்கும் ஆண்டவர் சொல்றாரு. ஆமென். எனவே கர்த்தர் உங்க வாழ்க்கையில கிரியை செய்கிறார். அருமையானவர்களே, இதுவரைக்கும் உங்களிடத்திலே சில காரியங்களை குறித்து பேசி நான் இப்படியாக கிரியை செய்வேன், அப்படியாக வழி, இதெல்லாம் சொல்லியிருக்கலாம். ஆனா இந்த முறை ஆண்டவர் சொல்றாரு, நான் உன்னை வித்தியாசமாய் வழி நடத்துவேன். நீ காற்றையும் காண மாட்டாய், மழையும் பார்க்க மாட்டாய். உன் அற்புதம் நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கூட இல்லாமல் இருக்கும், ஆனால் அற்புதம் நிச்சயம் நடக்கும் என்று சொல்லுகிறார். அவர் சொன்னதை நிச்சயம் நிறைவேற்றி முடிப்பார். இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும். உங்க வாழ்க்கையில் இருக்கிற வெறுமையை கர்த்தர் இன்று நிரப்புவாராக. ஆமென். பாருங்க, ஆபிரகாம் சாராள் அவங்களுக்கு வயது சென்றுச்சு, ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்று போயிடுச்சு, அவனுடைய சரீரம் செத்து போயிற்று. அவன் ஈசாக்கை பெற்றெடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் எங்கேயும் எப்படியும் ஒரு துளி கூட இல்லை. எவ்வளோ பெரிய ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் பண்ணாலும் வாய்ப்பு இல்லை, ஏன்னா சீசனை தாண்டி போயிடுச்சு. ஆனா ஆண்டவருடைய செயலை பாருங்களேன். தேவன் அவனை சந்தித்தார். ஈசாக்கை அவன் தன்னுடைய நூறாவது வயதிலே பெற்றெடுத்தான். எங்கேயுமே இது நடக்க வாய்ப்பு இல்லை, ஆனா ஆபிரகாமுக்கு நடந்துச்சு. இது நடக்க வாய்ப்பே இல்லை, ஆனா உங்களுக்கு நடக்கும். ஆமென். பிரதர், உங்களுக்கு எப்படி பிரதர் நடந்துச்சுன்னு சுற்றி உள்ளவங்களாம் கேட்டு அப்படி ஒரு மாதிரி ஆக போறாங்க. ஆண்டவர் கிரியை செய்கிறார். ஆமென். நீ காற்றையும் காண மாட்டாய், மழையையும் பார்க்க மாட்டாய், ஆனால் அற்புதம் நடக்கும் என்று சொல்லுகிறார். ஆமென். எனவே அடையாளங்கள் நீங்கள் காணாமல் இருக்கலாம், ஆனால் அற்புதம் நிச்சயம் நடக்கும். அடையாளம் நீங்கள் பார்க்காததினால் அற்புதம் நடக்காதென்று அல்ல, நிச்சயம் அற்புதம் நடக்கும். இந்த முறை தேவன் உங்களை மிகவும் ஆச்சரியப்படுத்த போகிறார். உங் நீங்களே ஐயோ இது எப்படி நான் சொல்றது, நான் சொன்னா நம்ப மாட்டாங்களே, ஆண்டவர் எனக்கு இதை செஞ்சாருன்னு சொல்ல அவங்களாம் நம்ப மாட்டாங்களே, அப்படிப்பட்ட நம்ப முடியாத அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். ஆமென்.
நம்புறீங்களா? தேவன் நிச்சயம் செய்வார். நான் நம்புகிறேன். பெரிய காரியங்களை எதிர்பார்த்திருங்க. நான் எதிர்பார்த்திருக்கிறேன். கர்த்தர் நம்மை ஆச்சரியப்படுத்துவார். ஏனென்று சொன்னால் இவர் நல்ல தகப்பன், நல்ல ஈவுகளை கொடுக்கும் நல்ல தகப்பன். ஆமென். எனவே நாம் வெறுமையா இருக்க அவர் விரும்புகிறதில்லை. நம்முடைய வெறுமையை, வெற்றிடங்களை, பள்ளத்தாக்குகளை அவர் தம்முடைய தண்ணீரினால், தம்முடைய நன்மைகளினால் நிரப்புவார். நிச்சயம் நிரப்புவார். ஒருவேளை நீங்க ஆவிக்குரிய குறைவுல இருந்தீங்கன்னா தேவன் உங்களை தமது ஆவியினால் நிரப்புவார். ஒருவேளை பொருளாதாரத்துல பற்றாக்குறையில் இருந்தீங்களா, தம்முடைய செழிப்பினாலே உங்களை நிரப்புவார். ஒருவேளை வியாதியில ஒரு குறைவோடு இருக்கீங்கன்னா தமது ஆரோக்கியத்தினால் நிரப்புவார். தேவன் இன்று உங்களை நிரப்புவார். நீங்கள் காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் பார்க்க மாட்டீர்கள். ஆனால் அற்புதம் நிச்சயம், நிச்சயம் இன்றே விளங்கும். நீங்கள் அனுபவிப்பீர்கள், ஆச்சரியப்படுவீர்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.